நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எப்போதும் போல சாரீ தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது என்ன சாரீ அப்படிங்கிறது. இந்த சாரீ எது அப்படின்னா காதி காட்டன் சாரீ தான். அதுவும் பிளெயின் சாரீ கொண்டு வந்திருக்கும். சில சாரீகள்ல பார்டர் இருக்கும், சில சாரீல பார்டர் இல்லாம பிளெயினா இருக்கும். இந்த சாரீ வந்து டபுள் ஷேட் சாரியும் இருக்கும், சிங்கிள் ஷேட் சாரியும் இருக்கும். டபுள் ஷேட் சாரீனா ரெண்டு நூல் போட்டு ரெண்டு கலர் நூல் போட்டு நெஞ்சது. சிங்கிள் ஷேட்னா ஒரே கலர்ல ரெண்டு நூல் போட்டு நெஞ்ச சாரீ தான் அது. இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு, இதுவும் டபுள் ஷேடு தான். இதுல பிளாக்கும் கிரேயும் மிக்ஸ் ஆகிருக்கும். இதுல கொடுத்துருக்க பிளவுஸ் வந்து எம்ப்ராய்டரி பிளவுஸ், அதாவது பிளவுஸுமே காட்டன் தான், பியூர் காட்டன். அதுல எம்ப்ராய்டரி போட்ட பிளவுஸ். இந்த எம்ப்ராய்டரி போகுமானா கண்டிப்பா நிக்க கிளம்பி வராது. ஹேண்ட் எம்ப்ராய்டரி தான், அதனால இது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு வரும். அறுநூத்தம்பது ப்ளஸ் ஷிப்பிங் அதிகமாக இருக்கும்னு சிலர் சொல்றாங்க. இது வந்து ரேட்டு எதுக்காகன்னா சாரியை விட பிளவுஸுக்கு தான் ரேட்டு ஜாஸ்தி. ஏன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி உங்களுக்கு உருவி வராது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும், பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும். அதனால தான் இந்த ரேட்டு. இந்த உங்களுக்கு வந்து சாரியில வந்து ரன்னிங் ப்ளவுஸ் உண்டு. அது அது தாண்டி இது எக்ஸ்ட்ராவும் ஒரு ப்ளவுஸ் கொடுக்கறதுனால தான் இந்த ரேட்டு. உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம், எனக்கு சாரீ மட்டும் தனியாக போதும்னா நீங்கள் சாரீ மட்டும் தனியாக வாங்கிக்கலாம், அதுக்குள்ள ரேட்டு வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி ப்ளவுஸ் டிசைன் வந்து நிறைய டிசைன் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை வாட்ஸ்அப் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி பத்து எட்டுல இருந்து பத்து நாள் கண்டிப்பா ஆகும் உங்களுக்கு சாரீ கைக்கு வர்றதுக்கு. அது எதுக்காக அப்படின்னா சாரீ வந்து ஸ்டாக் வச்சு நம்ம வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நெஞ்சு அதை ஸ்டாக் வச்சு நம்ம கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு நீங்க ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் உங்களோட சாரீ நெய்யப்பட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாட்டு ஸ்டாக் வரும். ஃப்ரெஷ்ஷு பீஸாக தான் உங்களுக்கு சாரீ வரும். அதனால உங்களுக்கு எட்டுல இருந்து பத்து நாள் கண்டிப்பா ஆகும். இந்த சாரீ வந்து கலர் போகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. கண்டிப்பா கலர் போகாது. அதே மாதிரி சிலருக்கு வந்து ஒரு டவுட், இது சைனிங்கா இருக்கு அதனால இதுல ஏதாவது மிக்ஸ் ஆகுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இது காட்டன் தான், இதுல மிக்ஸ் ஆகிறது கிடையாது. நல்ல ஃபைன் த்ரெட் வந்து சைனிங்கா தான் இருக்கும். காட்டன் த்ரெட்டாவே இருந்தாலும் நீங்க பஞ்சை பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுல லைட்டா ஒரு சைனிங் இருக்கும். அந்த பஞ்சில இருந்து எடுக்கிற இந்த காட்டன் சாரீஸ் வந்து கொஞ்சம் சைனிங்கா இருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணீங்கன்னா அதில் கொடுத்துருக்க டேசல் வந்து பிச்சுட்டு போயிடும். அதனால மிஷின் வாஷ் பண்ணாமல் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ரொம்பவே பெட்டராக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது, அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இதுலேயே போட்டால் ரொம்ப லெந்தாக போயிடும் வீடியோ. அப்புறம் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச க கலர் தெரியாமல் போயிடும். அதனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். இந்த சாரீ வந்து கலர் போகுமானா கண்டிப்பாக கலர் போகவே போகாது. உங்களுக்கு என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ இதே கலர் தான் இருக்கும். நீங்கள் சாரீ உங்களுக்கு ஆர்டர் போட்டு இந்த சாரீ உங்கள் கைக்கு டெலிவரி ஆனதும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த சாரீ நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இது வந்து ரொம்ப மொட மொடன்னு நிற்காது. அதேமாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருக்காது. ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கும். நீங்கள் மேலே தூக்கி போட்டிங்கன்னா அது அப்படியே நிற்கும். மொட மொட நம்ம நார்மலாக நம்ம காட்டன் சாரீ அப்படிங்கிறது நம்ம எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா அதை ஸ்டார்ச் போட்டு அதை ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சாரீ வந்து ஸ்டிஃபாக நிற்காது. ஆனால் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே கிடக்கும். ரொம்ப அப்படியே வலிக்கிக்கிட்டும் விழாது, கல் மாதிரி நிற்காது, அந்த மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் மீடியம், அதாவது ரொம்ப சாஃப்ட்னஸும் இருக்காது, ரொம்ப மொட மொடன்னு இருக்காது, ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கும். நீங்கள் இப்போ வந்து ஆஃபீஸ் வேற வேர் பண்ணிட்டு போறீங்கன்னா தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் கிடைக்கும். அதே மாதிரி ரேட்டு கம்மி அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக உள்ள ப்ளவுஸையும் போட்டுக்கலாம். சேம் கலரில் உள்ள ப்ளவுஸையும் போட்டு கட்டிக்கலாம். ஒரு நாள் ஒரு நாள் அதுக்கு கொடுத்துருக்கு கான்ட்ராஸ்ட் எம்ப்ராய்டரி ப்ளவுஸை போட்டு கட்டிக்கலாம். இந்த மாதிரி கட்டிட்டு போகும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க டிசைனுமே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரியான அழகழகான டிசைன் தான் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸில். ப்ளவுஸு கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர். அதில் கொடுத்துருக்க ரன்னிங் ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த எம்ப்ராய்டரி ப்ளவுஸும் வந்து ஒன் மீட்டர் இருக்கும். அதனால கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு தாராளமாக போ தைக்கிறதுக்கு போதுமானதாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போய் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் என்னென்ன தெரியும், நம்ம என்னென்ன மாதிரியான சாரிலாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நான் என்னெல்லாம் சாரீ போடுறேன் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம்.
ஒரு ஒரு ப்ளவுஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அதை ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்லலாம் நிறைய கலர், டிஃப்ரெண்ட்டான கலர் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது நீங்கள் யாருக்கா கிஃப்ட் பண்ணணும்னா கூட தாராளமாக வாங்கி இந்த சாரியை கிஃப்டாக கொடுக்கலாம். ஏன்னா காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் வேர் பண்ணிப்பாங்க. எவ்வளோ அதாவது எ- வயசானவங்களுக்கு கொடுத்தா கூட கண்டிப்பாக ரொம்பவே சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.